சென்னை வாழ் மக்களுக்கு ஒரு அரிய செய்தி. எம்டிசி முத்தையா மெட்ரிகுலேஷன் கெல்லிஸ்லேயும் ஆஸ்கர் மெட்ரிகுலேஷன் வேளச்சேரி மெயின் ரோட்லேயும் ஃபர்ஸ்ட் வீக் அண்ட் செகண்ட் சாட்டர்டேயில் இந்த மாதிரி நாட்டுப்புற காய்கறிகள் விவசாயிகள் கிட்ட இருந்து இங்கே கொள்முதல் செய்ய வருவாங்க.
தொட்டாச்சி நீங்கெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. விற்கிறீங்களா?
மக்களாகி உங்களுக்கு தெரிவிக்கிறது எல்லாமே என்னென்னா, நீங்கள் எல்லாரும் இந்த உழவர் சந்தைக்கு போயிட்டு ஆரோக்கியமான உணவை சாப்பிடணுன்னா நஞ்சு இல்லாத காய்கறிகள் உழவர்கள் தானே விளைவிச்சு எந்த விதமான கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணாமல் எடுத்துகிட்டு வர இந்த காய்கறிகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொளி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். காரணம் வந்துட்டு மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை கெல்லிஸில் இருக்கிற ராஜா முத்தையா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நடக்க காய்கறியை வாங்கி சாப்பிடுங்க. மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை Oscar matriculation higher secondary Velachery main ரோட்டில் இருக்கிற ஸ்கூல்லையும் இந்த உழவர் சந்தை நடக்கும். இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் யாருக்கெல்லாம் இந்த காணொளி தெரியுதோ தயவு செஞ்சு பகிருங்க.
இந்த வாழைக்காய் பேர் என்ன?
நல்ல காய்கறிகளை ஆரோக்கியமாக மனைவி மக்களோடு சேர்ந்து சாப்பிடுங்க.
வாழைப்பழம் பேர்? ஓகே.
உங்களுக்கு தெரிஞ்ச இந்த காணொளி பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் பதிவீடு செய்யுங்க. காரணம், காசோ பணமோ இல்லை, உண்மையான ஒரு செய்தி, உண்மையான ஒரு செயல் எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் இந்த SHORT'S 2DAY இருந்து நல்ல காய்கறிகளையும் நல்ல உணவுகளையும் கிடைக்கிற இடத்தெல்லாம் நான் காணொளி போடுவேன்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்குது? ஓ, நீங்கள் திருக்கழுக்குன்றமா?
மக்களாகிய நீங்கள் எல்லாரும் இந்த காணொளி பயன்பெறணுன்றதுக்காக தான் இந்த காணொளி.
இந்த வாழைப்பழம் பேர் என்ன?
நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும், நஞ்சில்லாத உணவை வாங்கணும்.
ஏலக்கி. இது எவ்வளோ?
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டோர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அது எங்கேருந்து விளைவிச்சு எப்படி வருதுன்னு தெரியாது, எத்தனை நாள் அந்த
ஓ, கால்.
இது எப்படி?
ஏசியில் இருக்குதுன்னு தெரியாது.
இது எவ்வளோங்க டப்பாவா?
வாங்கின சத்துக்கள் எல்லாமே போயிட்ட பிறகு மக்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மால்லையும் சூப்பர் ஸ்டோர்ஸ்லேயும் வாங்குறீங்க.
அப்படியே 100 ருபீஸா?
ஆனால் அதிலலாம் சத்தே கிடையாது. இந்த மாதிரி நேரடியாக விவசாயிகள் நிலத்துலேருந்து கொண்டு வர்றது நீங்கள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு நல்ல விதமான காய்கறிகள் கொடுப்பாங்க. காரணம், நீங்கள் தான் அவங்களுக்கு கடவுள். உங்களுக்கு நல்ல நல்ல பொருட்கள் கொடுத்தா தான் அவங்க திரும்பவும் கருக்குள்ளே கொண்டு வர முடியும். அந்த பொருட்களை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அதனோட ருசியே தனி தான். ஆனால் காசு கூட கொஞ்சம் இருக்குமே தவிர, காசை தவிர குவாலிட்டியில் ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். எந்த விதமான கெமிக்கல்ஸுமே இருக்காது, ஃபெர்டிலைசர்ஸ் இருக்காது. அதுதான் சொன்னேன், நஞ்சில்லாத காய்கறிகள் வாங்கி ஆரோக்கியமாக வாழணும். இந்த காணொலி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குது, ஷேர் பண்ணுறீங்கன்றதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இது போல் நல்ல நல்ல காணொலி மூலிமா நான் அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்பேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.